இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கலாம், அல்லது இப்போ புதிதாக பிரச்சனைகள் எழலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனைல இந்த ஒரு குட்டையை குழப்பி மீனை பிடிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பூர்வீக சொத்துல பிரச்சனையை ஏற்படுத்தி சொத்தை பெறுவது, அதான் லாஜிக். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீகம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து அல்லது ஏற்கனவே வழக்கு அப்படி இப்படி போய்கிட்டு இருக்குனாலும் உங்கள் தரப்பு சில நற்பலன்களை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து அடையும். தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும், அல்லது தகப்பனார் உறவோடு இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும். ஆக மொத்தத்தில் தகப்பனார் உறவு மேம்படும் காலமாக இந்த காலம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தியையும் நடத்துமானால் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது ஒரு பொதுவான கிரக பெயர்ச்சிகளின் அடிப்படையில் வருகிற ஒரு மாத பலன். இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம். ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியோடு இது சேருகின்ற பொழுது இந்த பலன்களும் தசாபுக்தியும் ஒத்து போயிருச்சுன்னா அது முழுமையான பலனாயிரும், அதாவது வலுவான பலனாயிரும். சரிங்களா? அது எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ என்ன தசாபுக்தி போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி சென்றால் இந்த பலன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லுவேனுங்க. அந்த பலனோடு அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகப்படி பொருந்திருச்சுன்னா அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த புரிதலோடு இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி அமைகிறது வாங்க பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்தினா போதும். மற்றபடி இந்த மாதம் ஆகச் சிறந்து விளங்குகிற ஒரு அற்புதமான மாதம் கோச்சார் அடிப்படையில். சரிங்களா? உங்கள் சுய ஜாதகமும் ஒத்துழைச்சிருச்சுன்னா உண்மையிலேயே சிறந்த மாதம், அதில் மாற்றம் இல்லை. ஓகேங்களா? ரைட். நம்ம முதல்ல எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக அன்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் குழந்தை பாக்கியம். ஏன்னா நீங்கள் எச்சொத்துக்களையும் விலை கொடுத்து வாங்கிடலாம், பிள்ளை பேருங்கிறது அப்படி கிடையாது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கிங்கிற மாதிரி அவன் அருள் இருந்தாலே நம்முடைய வம்சமும் விருத்தி, இல்லைன்னா இல்லை. சரிங்களா? அந்த விதத்தில் ஏன்னா பூர்வ புண்ணியமும் அந்த பாவகம்தான். இந்த காலகட்டம் குழந்தை இல்லாத தம்பதியர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம்.
நீங்கள் குழந்தை இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை குழந்தை பாக்கியம் குறித்து ஏதேனும் மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏதேனும் உடல் நலன் சார்ந்த சில தொந்தரவுகள், அந்த ஸ்போம் தொந்தரவோ அல்லது கர்ப்பப்பை தொந்தரவோ இருக்கலாம். அதற்காக நீங்கள் மருத்துவம் பார்த்து கொண்டு இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் சார்ந்து ஒரு நற்செய்தியை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. எப்படிங்க? ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதேபோல் சுய ஜாதகம் ஒத்துழைக்கணும். இப்போ எல்லாருக்கும் குழந்தை பிறந்துருமா துளாராசியில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னா அப்படி கிடையாது. தசாபுக்தி ஒத்துழைக்கணும். அதுதான் நான் இன்ட்ரடக்ஷனில் சொன்னேன். இப்போ யாருக்கு இதில் உறுதியாக கிடைக்கும்? ஜாதக ரீதியாக ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் யாருக்கு போகுதோ அவங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அதை நல்லா உணரணும். ஆக அன்பர்களே, இந்த காலகட்டம் குழந்தை பாக்கியம் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் சார், இந்த காதல்லாம் கை கொடுமான்னு பாருங்க அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. அந்த மாதிரியான அன்பர்களுக்கு காதல் கைகூடுகின்ற அதி உன்னத காலம் இக்காலம். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். காதல் அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு. அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஆக அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒன் சைடு லவ்வாக இருந்தது கூட டபுள் சைடு லவ்வாக மாறிடும் ஒரு சிலருக்கு. அல்லது உங்களுடைய காதல் விருப்பம் வீட்டுக்கு தெரிஞ்சு அதை ஏற்றுக்கொள்ளப்படலாம் ஒரு சிலருக்கு. ஆக மொத்தத்தில் உங்கள் காதல் சார்ந்து ஒரு கிரீன் சிக்னல் உண்டு. ஜாதக ரீதியாகவும் ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக காதல் வெற்றி உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு இது ஒரு ரெண்டு ரெண்டு விஷயம். இந்த கலைத்துறையில் இருப்பவர்கள், இல்லை ஏதேனும் ஒரு தங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரு திறனை வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, இல்லை ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலன்னு நினைப்பாங்க நிறைய பேர். அது எந்த விஷயத்துக்காக வேணாலும் இருக்கலாம். பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் எதை நோக்கி வாய்ப்புகள் கிடைக்கலன்னு இருந்தீங்களா, அந்த வாய்ப்புகள் கிடைப்பது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் சிறப்பு. குறிப்பாக ரெண்டாவது வாரம், மூணாவது வாரம், இந்த ரெண்டு வாரமும். அப்போ அன்பு நண்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அதை நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிறப்பு அன்பர்களே, சிறப்பு. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதாவது பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கலாம், அல்லது இப்போ புதிதாக பிரச்சனைகள் எழலாம். எது எப்படி இருந்தாலும் இந்த பிரச்சனைல இந்த ஒரு குட்டையை குழப்பி மீனை பிடிப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பூர்வீக சொத்துல பிரச்சனையை ஏற்படுத்தி சொத்தை பெறுவது, அதான் லாஜிக். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து, அல்லது ஏற்கனவே வழக்கு அப்படி இப்படி போய்கிட்டு இருக்குனாலும் உங்கள் தரப்பு சில நற்பலன்களை பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து அடையும்.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பர்களே, இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏற்றம் மிகுந்த காலகட்டம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது சிறப்பான காலகட்டம். இது ஒரு அமைப்பு. ஏன்னா அந்த ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட அல்லது ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்துருச்சுன்னா உறுதியாக கிடச்சிரும். அதை பார்த்துக்குங்க. இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் உங்கள் பிள்ளைகள் இருக்காங்க பாருங்க, அவர்களுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கும். அவ்வளர்ச்சியை கண்டு நீங்கள் மனமகிழ்வு பெறுவீர்கள். எப்படி இருக்கு பாருங்கல்ல, பிள்ளைகளின் வளர்ச்சியை கண்டு நாம் மனமகிழ்வு பெறுகிற ஒரு அற்புதமான காலம் இந்த காலம். அப்போ துளாராசி நேயர்களுக்கு இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலமாக அமைகிறது. உங்கள் ஜாதகப்படியாகவும் ஐந்தாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா பிள்ளைகளுடைய வளர்ச்சிங்கிறது கண் முன்னே மிகச் சிறப்பானதாக அமையும். அந்த விதத்தில் இது மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைய பெறுகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, உயர்கல்வி சம்பந்தமாக அல்லது சொந்த ஊரை விட்டு வெளியில் போயிட்டு உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் ஹையர் எஜுகேஷன் சம்பந்தமாக நல்ல தகவல்கள் கிடைக்கும். உயர்கல்வியில் நல்ல மேன்மை பெறுகின்ற அதி உன்னத காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல மேன்மை மிகுந்து அமைகிறது. இது ஒரு அமைப்பு. ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டு நல்ல தசாபுக்தி பயிற்சினா கல்வியில் ஒரு நல்ல அமைப்புகள் முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதேபோல் ஜாப்லைங்க உத்தியோகம் சார்ந்து இடமாற்றமோ அல்லது உத்தியோகம் சார்ந்து முன்னேற்றமோ, ப்ரொமோஷனாக இருக்கலாம் அல்லது டிரான்ஸ்ஃபராக இருக்கலாம். இந்த ரெண்டுத்தில் ஏதேனும் ஒன்று உங்களுக்கு நன்முறையில் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள். ஆக மொத்தத்தில் உங்கள் உத்தியோகத்தில் ஒரு சின்ன சேஞ்சஸ் உண்டு. யாருக்குண்டு? ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் யாருக்கு நடக்கிறதோ அவர்களுக்குண்டு அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மேன்மையான காலகட்டம், அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு சிறப்பான காலகட்டம். அதேபோல் அன்பு நண்பர்களே, தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும், அல்லது தகப்பனார் உறவோடு இருந்த அந்த பிரச்சனைகள் குறையும். ஆக மொத்தத்தில் தகப்பனார் உறவு மேம்படும் காலமாக இந்த காலம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ தசாபுக்தியையும் நடத்துமானால் தகப்பனார் வழியிலிருந்து சில நன்மைகள் உண்டு.
அதில் மாற்றமே கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆலய தரிசனங்கள் செய்வதற்கும் தீர்த்த யாத்திரைகள் செல்வதற்கும் தொலைதூர பயணங்கள் செய்வதற்கும் இந்த மாதம் சிறப்பு. அதுவும் குறிப்பாக கடைசி ரெண்டு வாரம் இந்த டூர் போயிட்டு வரணும், இப்படி எடுத்தோம்னா இங்கே ஒரு அஞ்சு கோயில் அப்படியே டூர் போய் அடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் சிறப்பு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? ஆக அந்த இன்ப சுற்றுலா மாதிரி ஆன்மீக சுற்றுலாக்கள் செல்வதற்கு, தொலைதூர பயணங்கள் செய்வதற்கெல்லாம் சிறப்பான காலகட்டம். ஜாதக ரீதியாகவும் ஒன்பதாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம், நல்ல முன்னேற்றம் உண்டு. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகிறது. ஆக அனைத்து அமைப்புகளிலும் துலாம் ராசினியர்கள் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.